அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம Denmark லேருந்து என்னோடய சொந்த ஊரான மாத்தூருக்கு நான் வந்திருக்கேன். Tamil Nadu டில் இருக்கிற Kallakurichi மாவட்டத்தில் இருக்க Mathur கிராமம், அதுதான் என்னோடய சொந்த ஊர். நான் ஏற்கனவே என் ஊரை சுற்றி காமிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். அது போக நம்மளுடைய அன்பு சகோதரர் கௌஷிக் அவர்கள் வந்து உங்கள் ஊரை சுற்றி காட்டுங்க சகோ அப்படின்னு வேறு கேட்டிருந்தார். அவருக்காகவும் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயத்தை இந்த காணொலியில் சொல்லணும்னு நினைக்கிறேன். பாண்டிச்சேரியில் இருக்க கரையாம்புத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த ஆர் மகேஷ் மற்றும் அம்புஜம் அவர்களுடைய செல்ல பிள்ளைகளான ஜானிஷா, தீக்ஷா, பிரஷா, நீங்கள் 3 பேரும் அப்பா அம்மா பேச்சு கேட்டு ரொம்ப நல்லா படிக்கணும். நீங்கள் பட்டப்படிப்புகள் பல படித்து பல கலைகள் கற்று வாழ்வில் சிறக்க இறையை வேண்டுகிறேன். நீங்கள் கவனமாக படிங்க. காணொலிகள் நிறைய பார்க்கக்கூடாது, படிக்கிறதுல கவனம் செலுத்துங்க. வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போவோம். Kallakurichi யிலேருந்து கச்சராப்பாளையம் வந்துட்டு தான் மாத்தூருக்கு வரணும். வர்ற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி பெரிய பெரிய புளிய மரங்களாக இருக்கும். கோடை காலத்துலையுமே பார்த்தீங்கன்னா நல்லா குளு குளுன்னு எப்பயுமே காற்று வீசிக்கிட்டே இருக்கும். நல்லாயிருக்கும். இந்த சாலையில் பயணிக்கிறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க நம்ம அப்படியே கச்சராப்பாளையம் போயிட்டு அடுத்து ஊருக்கு போவோம்.
நம்ம ஊருக்குள்ளே நுழையிறோம். Mathur ஊராட்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அப்படியே இங்கேருந்து பார்க்கும்போது நேராக நம்ம ஏரி கரை இருக்குது. ஆனால் இங்கேருந்து பார்த்தா தெரியாது. பின்னாடி நம்ம கல்வராயன் மலை இருக்குது. சின்ன வயசில் இந்த இடத்துலலாம் இந்த வெயில் காலத்தில் வந்து தக்கா செடி போட்டிருப்பாங்க மண்ணை வளப்படுத்துறதுக்காக. அது ஆள் உயரம் வளர்ந்து நிற்கும். நாங்கள்லாம் அதுக்குள்ளே பூந்து மிதித்து குதித்து விளையாடுவோம். இப்போ அந்த இடத்தெல்லாம் வந்து உழுது போட்ட இடத்தெல்லாம் வீடாக்கி வச்சுருக்காங்க. ஊருக்குள்ளே வந்தாச்சு. இங்கே இடது பக்கம் திரும்பினோம்னா இதுதான் நம்ம தெரு, மாரியம்மன் தெரு. கிட்டத்தட்ட வாழ்நாளில் பாதி இங்கே தான் வளர்ந்தேன். எங்கள் அம்மா பிறந்த வீடு வந்து இந்த தெருவில் தான் இருக்குது. அப்படியே இங்கே வலது பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வீடெல்லாம் எங்கள் அம்மாவுடைய சித்தப்பா வீடு. இதெல்லாம் இதுதான் எங்கள் அம்மா பிறந்த வீடு. அம்மாவுக்கு வந்து 3 சித்தப்பா, ஒரு பெரியப்பா. இது எங்கள் அம்மாவுடைய பெரியப்பா வீடு. இந்த தெரு முழுக்க அப்படியே எங்கள் அம்மா வீட்டு சொந்தங்கள். இதுதான் நம்ம மாரியம்மன் கோயில். வலது பக்கம் போ அப்படியே. இந்த தெரு எங்கள் அப்பா வீட்டு தெரு. இடது பக்கம் இருக்கிறது பிள்ளையார் கோயில், முருகன் கோயில். இதுதான் நம்ம கிராம ஊராட்சி அலுவலகம். இதுதான் நம்ம வீடு. நான் சின்ன வயசில் இருக்கும்போது இங்கே இந்த இடத்துல ஒரு சின்ன குடிசை வீடு இருக்கும். முன்னாடி முழுக்க தோட்டம் இருக்கும். இங்கே பின்னாடி இந்த வீடு இருக்கிற இடமெல்லாம் தோட்டமாக இருக்கும். வாழை மரம், கொய்யா மரம், சீத்தா மரம்னு நிறைய பழமரங்கள் இருக்கும். இப்போ அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அந்த இடத்துல வீட்டை கட்டிட்டோம். எந்த இடத்துல தோட்டம் இருந்துச்சோ இப்போ அந்த இடத்துல வீடு இருக்குது. இப்போ வீடு இருந்த இடத்துல முன்னாடி கொஞ்சம் அப்படியே சும்மா கிடக்கு. இந்த இடத்துல தான் குட்டியாக ஏதாச்சும் ஒரு தோட்டம் உருவாக்கணும். ஒரு 2-3 பழச்செடிகளை இன்னும் வைக்கலாம். இதுதான் நம்ம கொய்யா மரம். இந்த ஊருக்கே கொய்யா பழம் கொடுக்குற மரம் இது.
அதே மாதிரி இந்த தெரு முழுக்க அப்பாவோட சொந்தங்கள்னு சொன்னால, இது எங்கள் அப்பாவுடைய அத்தை மகன்கள் வீடு. இங்கே பின்னாடி இருக்க 3 வீடுமே அப்பாவுடைய அத்தை மகன்கள். அப்பாவுக்கு வந்து 2 அத்தைங்க. அப்புறம் இங்கே தெரிகிற வீடுங்கள்லாம் வந்து அப்பாவுடைய பங்காளிங்க வீடு. அப்பாவுடைய பெரியப்பா சித்தப்பா பசங்க அந்த மாதிரி, அப்பாவுடைய தாத்தா சின்ன தாத்தா பசங்க அந்த மாதிரி வீடு. இங்கே முன்னாடி பார்க்குற தெருவும் அந்த மாதிரி அப்பாவுடைய பங்காளிங்க வீடு தான். இந்த மாதிரி ஊரை முழுக்க நமக்கு சொந்தங்கள் தான், ரொம்ப நெருங்கிய சொந்தங்கள் எல்லாருமே. இங்கேருந்து பார்த்தா ஓரளவுக்கு நம்ம ஊர் தெரியும். ஆனால் இன்னமும் இதை தாண்டியும் ஊர் இருக்குது. இந்த பக்கம் நம்ம கல்வராயன் மலை தெரியுது. அந்த மலைக்கு போகிற வழியில் ஒரு 20-30 வீடுகள் இருக்குது. அதை Mathur காட்டுக்கொட்டாயின்னு சொல்லுவாங்க. இந்த மலைத்தொடர்களில் இப்போது இந்த மலையிலேருந்து அப்படியே இடது பக்கம் ஏறி இறங்கணுன்னா சேலம் வந்துடும். அதுவே இந்த மலைத்தொடர்களில் வலது பக்கமாக அந்த பக்கம் இறங்கணும் அப்படின்னா நமக்கு தருமபுரி வந்துடும். Kallakurichi மாவட்டத்துக்கு இடையில் இது ஒரு பெரிய மலைத்தொடராக இங்கே அமைஞ்சிருக்குது. நான் அடுத்த காணொலியில் இந்த மலைகளுக்கு மேலே ஏறி காட்டுறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம முருகன் கோயில். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சின்ன வயசுலேருந்து இந்த முருகன் கோயிலுக்கு தவறாமல் போயிடுவேன். முருகன் கோயிலும் அதில் இருக்குது, பிள்ளையார் கோயிலும் அதுக்குள்ளேயே இருக்குது.
சின்ன வயசில் வந்து இந்த சாலை வந்து இன்னும் கீழே குழியாக இருக்கும். இந்த சோறு பார்த்திங்கன்னா எங்களால் எகிரி குதித்து பிடிக்க முடியாது. சின்ன வயசுலனா கிட்டத்தட்ட 15 வயசு வரைக்குமே கூட இந்த சோறை வந்து ரொம்ப எம்பி தான் ஏறுவோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தோல் உயரத்துக்கு தான் இருக்குது. நம்மளும் வளர்ந்துட்டோம், இந்த சாலையும் கொஞ்சம் மேலே வளர்த்து விட்டாங்க பெருசாக.
இது நம்ம முருகர் கோயில், ரொம்ப பழமையான கோயில்.
இதுதான் நம்ம ஏரிக்கரை. சின்ன வயசில் இந்த ஏரிக்கரைக்கு வரணும்னா எங்கள் வீட்டில் அழுது அடம் பண்ணி தண்ணியில் முழுகிடுவேன் அப்படின்னு நீச்சல் தெரியாத வயசில். அதெல்லாம் 10 வயசுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பக்கம் என்னை விட்டதே இல்லை. ஒரே ஒரு முறை தெரியாமல் வந்திருக்கேன் பசங்களோட சேர்ந்து. அதுக்கே ஊரே கூடி அடிச்சது என்னைய. அப்புறம் ஒரு 12-13 வயசெல்லாம் நீச்சல் கற்றுக்கிட்ட பிறகு நம்மளை எதுவும் சொல்ல மாட்டாங்க. வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த தண்ணியெல்லாம் வற்றி உள்ள சின்ன குட்டையாக தான் தண்ணி இருக்கும். அதில் குதித்து விளையாடிக்கிட்டு இருப்போம், மீன் பிடிப்போம். அந்த தண்ணியில் வாத்து மேயும், அதில் முட்டை போட்டிருக்கும். தண்ணிக்குள்ளே வாத்து முட்டை போட்டுச்சுன்னா அதை எடுக்காமையே போயிடுவாங்க. நாங்கள் தண்ணிக்குள்ளே முங்கி வாத்து முட்டையை தேடிக்கிட்டு இருப்போம். ஆனால் இப்போ மீன்கள் வளர்க்குறதுனால வெயில்லையும் வந்து இந்த தண்ணியை வந்து திறந்து விடுறதில்ல. இல்லாட்டினா இந்த தண்ணியெல்லாம் வந்து இந்த பக்கம் விவசாய நிலங்களுக்கு நீர்ப்பாசனத்துக்காக தண்ணியை திறந்து விட்டுருவாங்க. வளர்க்குற மீன்கள் தப்பிச்சு போகக்கூடாதுன்னு வலையை கட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா மழை பெஞ்சதுன்னா தண்ணி இந்த கோடியில் ஓட ஆரம்பிக்கும். இதுதான் நம்ம முனியப்பர் கோயிலுடைய புளியந்தோப்பு. ஒரு 30-40 மரங்கள் இங்கே புளிய மரம் வச்சுருக்காங்க. இது நம்ம முனியப்பர் கோயில், பெரிய முனியப்பர் கோயில் இது.
இந்த சாலையிலேயே போனோன்னா நம்மளுடைய வயலுக்கு போகலாம். என்ன தான் வெயில் அடித்தாலும் இந்த பக்கம் வந்தோம்னாவே கொஞ்சம் காற்று வந்து சிலு சிலுன்னு அடிக்கும். ஏன்னா இந்த வயல்களுக்கு தண்ணி பாய்ச்சிருப்பாங்க. அந்த தண்ணி வந்து காற்றுல அப்படியே பறந்து கொஞ்சம் காற்றுல ஈரப்பதம் நிறையவே இருக்கும். பெரும்பாலும் எங்கள் ஊரில் வந்து நெல் போடுவாங்க, அப்படி இல்லைன்னா கரும்பு வைப்பாங்க. ஆனால் இப்போ கரும்புக்கு வந்து நிறைய விலை இருக்கிறது இல்லை அப்படின்றதுனால எல்லோரும் வந்து இந்த முத்துச்சோளத்தை பயிர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஊரில் இருக்க மாதிரியே நிறைய வீடுகள் வந்து இங்கே காட்டிலையும் கட்டியிருப்பாங்க. இவங்க விவசாய நிலங்களுக்கு பக்கத்துலேயே அப்படியே அவங்களுக்கு தேவையான வீடுகளை கட்டிக்கிட்டு மாடுகளை ஒரு 4-5 வச்சுக்கிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் நிறைய சுய தற்சார்போடு வாழ்வாங்க ஊருக்குள்ளே இருக்கவங்கள விட இவங்கெல்லாம். ஏன்னா இவங்களுக்கு தேவையான காய்கறிகள் அது இதெல்லாம் வந்து அப்படியே வீட்டை சுற்றியே போட்டுக்கிடுவாங்க. ஆஹா, இந்த சாலை தான் எனக்கு எப்பயுமே ரொம்ப பிடிச்ச சாலை. ஏன்னா எப்போவுமே பசுமை மாறாமையே இருக்கும். எவ்வளோ கோடையில் வந்தாலும் இந்த சாலை இப்படியே தான் இருக்கும். இப்போ என்ன மார்ச்சா, ஏப்ரல், மே, எந்த மாதத்தில் வந்தாலும் இந்த சாலையில் பசுமையாகவே இருக்கும். இந்த சாலையில் முன்னாடியெல்லாம் ரெண்டு பக்கமுமே வந்து பனை மரங்கள் நிறையா இருக்கும். இப்போ வந்து ஒரு பக்கம் இருந்த பனை மரங்கள் எல்லாத்தையும் அவங்க வெட்டி இது பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னும் ஒரு பக்கம் மட்டும் இருக்குது. இன்னும் நொங்கெல்லாம் சின்ன நொங்காக இருக்குது. நானுமே ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன். 15 வருஷம் ஆச்சு நான் இந்த நொங்கு சாப்பிட்டு. இந்த நொங்கில் ஒரு சிறப்பான சம்பவம் ஒன்று பண்ணியிருக்கேன் இந்த பனை மரத்தில். நான் அதை வந்து நொங்கு சாப்பிடும்போது சொல்கிறேன், அப்போ தான் அது வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். இங்கெல்லாம் தென்னை மரம் இருக்குது. இப்போது முன்னாடி இதெல்லாமே பனை மரமாக இருந்துச்சு. ஆனால் பனை மரங்களை எடுத்துகிட்டு தென்னை மரம் வச்சுட்டாங்க. ஏன்னா பனை மரம் ஏறுறதுக்கும் ஆட்கள் குறைஞ்சிட்டாங்க. அதுலேருந்து பெருசாக பதநீர் எடுத்து இல்லை நம்ம பனம் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனை வெல்லம்லாம் செய்கிறது வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதனால் இப்போ பெரும்பாலும் நம்ம ஊர்களில் தென்னை மரத்தை தான் அதிகமாக விரும்பி வைக்கிறாங்க. இப்போ நம்ம போகிற இடம் தான் வந்து Mathur காட்டுக்கொட்டாயின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வர வழியிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, அங்கங்கே வயல்களில் ஒவ்வொரு சில வீடுகள் இருந்திருக்கும், 1 2. ஆனால் இந்த இடத்துல வந்து நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே, அதுக்கு எனக்கு முன்னாடி தலைமுறையிலேருந்தே வந்து ஒரு 10-15 வீடுகள் வந்து ஒன்றா கூடி பக்கத்து பக்கத்தில் கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் அந்த இடம், Mathur காட்டுக்கொட்டாய். பெரும்பாலும் எங்கள் தாத்தா தலைமுறையிலேருந்தே இங்கெல்லாம் இந்த வீடுகள் இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பார்க்குற வீடுகள்லாம் கொஞ்சம் புதுசாக கட்டினாங்க. அப்போல்லாம் வந்து கூரை வீடுகள் இருக்கும், கூரை வேய்ந்த வீடுகள். நல்லா செழிப்பாக இருக்குது பாருங்கள். வாழை மரம், பப்பாளி மரம் பழுத்திருந்தால் அப்படியே காயை பறிச்சுட்டு போயிடலாம் பழத்தை. கரும்பை வெட்டி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க.
என் வாழ்க்கையில் அடுத்த அத்தியாயம் தொடங்கின இடம்லாம் இதுக்கப்புறம் தான் வருது. தொடர்ந்து பயணிப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.